Hi, welcome back to my channel. இன்றைக்கி வந்து என்னோடய தம்பி மகனுக்கு பிறந்த நாள், ஃபஸ்ட்டு பர்த்டே ஃபங்க்ஷன் வச்சுருக்காங்க. நேற்று நாங்கள் எல்லோரும் திருச்செந்தூர் போயிட்டோம். பத்திரிக்கை வைக்க வந்திருக்கான். கால் பண்ணியிருக்கான். நானும் கோயிலில் இருந்துட்டு எடுக்கலை. வீட்டு வாசலில் அம்மா வீட்டில் பத்திரிக்கை வச்சுட்டு போயிருக்கான். அப்புறம் இன்றைக்கி காலையிலே வந்து அக்கா வந்துருங்க, நேற்று வந்தேன் நீங்கள் இல்லை, ஃபோன் அடித்தா எடுக்கலை, எல்லோரும் வந்துருங்கன்னு சொல்லிட்டு போயிட்டான். கிளம்பிட்டோம், குளிச்சுட்டு கிளம்பியாச்சு. இந்த ட்ரெஸ்ஸு வந்து நான் ஒரு ஏழு வருஷம் முன்னாடி வாங்கின ட்ரெஸ்ஸு. சென்னையில் ஒர்க் பண்ணும்போது சென்னை டி நகரில் வாங்கின ட்ரெஸ்ஸு. என்ன அப்போ கூட கொஞ்சம் ஒரு தையல் பிரித்து விட்ற மாதிரி ஆயிட்டு, வேறு ஒன்றும் இல்லை. ஃபுல்லாக காமிக்கிறேன். ஃபுல் வெல்வெட்டு. கண்ணாடி கொஞ்சம் அழுக்காக இருக்குது, துடைக்கணும், நேரமே இல்லை. இருங்க. ஃப்ராகு, ஒரு லாங் ஃப்ராகு, ஃபுல் வெல்வெட். நான் ஏழு வருஷம் முன்னாடி இதை போட்டிருந்தப்போ ஃபோட்டோ எடுத்தது இருக்குது இருக்குதுன்னு நினைக்கிறேன். இந்த ஃபோன் இருக்குது, ஆனால் இந்த ஃபோனில் இருக்கா இல்லை பென்ட்ரைவில் இருக்கான்னு தெரில. அதையும் இதில் வந்து ஆட் பண்ணுறேன் பாருங்கள். அப்போட கொஞ்சம் ஒரு தையல் பிரித்து விட்டுருக்கேன், அவ்வளோதான். தலை சீவிட்டு மேக்கப் பண்ணிட்டு கிளம்பலாம். அதுதான் ஒரு குட்டி விலாக் மாதிரி எடுக்கிறேன். ஃப்ரீயாக இருக்கும்போது பாருங்கள். அப்படியே வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ஸ்டாண்டை வேறு அங்கே வச்சுட்டு வந்துட்டேன். வீடியோ எடுக்க ஸ்டாண்டு வேறு இல்லை.
பண்ணிடுறேன்னா
உங்கள் ஃபோனில் உங்கள் ஃபோன் சார்ஜர் அடிச்சு எங்கள் அம்மாட்டு ஃபோனு.
ஐயோ, முன்னெல்லாம் ஏதாவது பொருள் வச்செடுத்து
இந்த கமல்
எல்லாரும் எப்படி அங்கே போக முடியும்? பைக்லேயே நடந்தா.
கமல் இந்த ட்ரெஸ் கரெக்டாக வரேன்னா இது
இது இது நல்லா இருக்குமா அந்த மாதிரி தோணுது.
ஏ
இந்தாங்க, நான் மணியே பார்க்கல.
நீ ரொம்ப பெரிய கமல்.
காண்டி இல்லை, நல்லா கருப்பு ரூமில் ஒரு கட்டில் போட்டு அந்த ரூமில் ஒரு ஏசி அந்த மாதிரி.
அந்த கருப்பு கலர் கூட அது முடி கண்ணாடி.
இப்போ அந்த மேக்கப் பேக்கை காண எனக்கு எடு.
சந்தனம் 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 தான்.
இது ரோஸ் பவுடர் மாதிரிலாம் வடை எடுக்குதே.
வீடியோ எடுத்துட்டு இருக்கா.
வீடியோ எடுக்கலாம்.
ஆமா, அங்கே பாரு, ஃபோனை பாரு.
இது வந்து ஸ்விஸ் பியூட்டியோட eyebrow filler three in one அப்படிங்கிற மாதிரி. மேலே வந்து ஐப்ரோ ஃபில்லர் இருக்கும், கீழே வந்து காஜல் ஐலைனர் ரெண்டாவும் யூஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி ஒரே பாக்ஸில் இருக்கும். ரேட்டு வந்து ஃபோர் ஹண்ட்ரட்குள்ளே தான். த்ரீ ஃபிஃப்டி மேலே ஃபோர் ஹண்ட்ரட்குள்ளே வரும்.
மொபைல் இருக்குல்ல?
அங்கேயே மழை காத்தும்போது
எப்போதுமே நீங்கள் லிப்ஸ்டிக் போட்டிங்கன்னா அதுக்கு முன்னாடி லிப் பாம் போட்டுட்டு போடுங்க. அப்போ தான் வந்து லிப்ஸ் வந்து பிளாக் ஆகாது.
எரிக்கிற.
அத்தையும் வர சொல்லிட்டு போகலான்னு பார்த்தா அத்தை
வேணும். Jio new my Jio new my Jio Raji Raji ராஜிக்கு.
சும்மா தாங்க. ஒன்று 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 அடிங்க.
எந்த கருப்பு கலரு?
ரிசப்ஷன் கொடுங்களா இருக்கும்.
Hello hello hello
Hello hello hello hello
இன்னொரு கம்பளங்க போட்டு வந்து ராத்திரி தரேன்.
hello hello
hello hello
hello hello.
சீப்பங்க.
ஒரு இடத்துக்கு போய்
இன்னைக்கு லீவ்.
இப்ப இதுக்கும் வருது கால்.
அம்மா உங்க
நீ சொல்லு, இப்ப ஐநூறுரூவா மொய் செய்யணுமா?
எல்லாம் பளபளன்னு தெரியும்.
ஓ, அதுதான் இவளுக்கு
தனியா ஆ எல்லாரும் பேச.
யார் கையில இருந்துச்சு?
அடிக்க மாட்டேன்.
சித்தப்பா சித்தப்பா.
இந்த பேவலையில அடிச்சிருக்கு.
நான் இப்போ சொல்லு.
வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
வாங்க மண்டபத்துக்கு போலாம். ஏசி ஆஃப் பண்ணு.
நான் கிழவி மாதிரி.
பிள்ளையாரப்பா வீடு.
ஆமா, வந்தாச்சு. அந்த கேக்
வா ஸ்வீட், நல்லா இருக்கியா? நல்லா இருக்கீங்களா? வாயங்க, நல்லா இருக்கியா? வளர்ந்துட்டான். என்ன படிக்க? ரெண்டாம் கிளாஸ் படிக்கியா? எப்படி இருக்க? மண்டபம் பின்னாடி தான் இருக்கு.
அது நான் உள்ள தூரம். பவின் பவின் சுத்தி முத்தி எடுக்கணும் பல்லா.
செல்ல செல்ல வாங்க.
இங்க இருக்கு ஏக்கு மேல உட்காந்து அமைக்க. யூடியூப் சேனல் யாரு யாரோடதுல?
ஏன் அடிதான் பட்டனு.
யாரு சொல்லுவோம் வா உன்கிட்ட சொல்லு.
என்னாச்சுல என்ன? அப்படி கத்திய பிடிக்காத வர அவன்.
இது வேற வெடிக்கும். அது எடுல.
அதுல எடுப்பா. திருக்கு திருக்கு. வா.
என்ன கால கொடுமை, இவரெல்லாம் என்ன செய்யணும் தெரியல. கேமராமேனு பேர் போகிறோம்.
போட்டோ எடுங்க, அப்படியே தனியா போட்டோ எடுங்க. அம்மாவுக்கு போட்டு போட்டோ எடுங்க. அவர் கூட போட்டோ எடுங்க.
ஆரா.
ஒரு வழியாக ஃபங்க்ஷன் முடிச்சுட்டு வந்துட்டோம். ஆஹ் வெயில், ஓவர் வெயில். போயிட்டு கேக் கட் பண்ணுறது கூட மேலே போய் பார்க்கல, கீழேயே நின்றுட்டு அப்புறம் போயிட்டு மொய் காசு கொடுத்துட்டு சாப்பிட்டுட்டு ரிட்டன் வந்தாச்சு. Thank you for வாட்சிங்.